Srilanka வில் கடந்த 2 மாதங்களில் மாத்திரம் முஸ்லிம் பள்ளிவாசல்கள் மற்றும் முஸ்லிம்களின் வர்த்தக நிலையங்கள் மீதான 20 தாக்குதல் சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த சம்பவங்களுடன் சிங்கள பேரினவாத அமைப்பான பொதுபல சேனா அமைப்பும் அதன் பொதுச் செயலாளர் கலபொட அத்தே ஞானசார தேரரும் தொடர்பு பட்டுள்ளதாகவும் முஸ்லிம் தலைவர்கள் மாத்திரமன்றி போலீஸ் தலைமையகமும் அறிவித்துள்ளது. இதனை அடுத்து கலபொட அத்தே ஞானசார தேரரை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அறிவித்து 2 வாரங்களாகியும் இன்னமும் கைது செய்யப்படவில்லை. ஞானசார தேரரை கைது செய்யாதிருக்கும் போலீசாரின் இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் Srilanka பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நாட்டில் இடம்பெறுகின்ற இன வன்முறைகள் குறித்த அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை இன்று அலரி மாளிகையில் வைத்து அறிவித்தார்.
යම්කිසි ආගමකට.
எந்தவொரு மதமோ அல்லது இனத்திற்கு எதிராகவோ வன்முறையில் ஈடுபடுவோருக்கு எதிராக சட்ட ரீதியாக போலீசாரின் ஊடாக நடவடிக்கை எடுப்பதற்கு அமைச்சரவையில் நேற்று தீர்மானிக்கப்பட்டது. இது எமது கொள்கையை மீண்டும் உறுதிப்படுத்தும் சந்தர்ப்பமாகும். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன 2015ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி சத்தியப்பிரமாணம் செய்த போது நல்லிணக்கம், தேசிய ஐக்கியத்தை ஏற்படுத்துவதாக தெரிவித்து உறுதியளித்தார். 30 வருட காலமாக யுத்தத்தை முகம் கொடுத்த நாங்கள் இந்நாட்டு மக்களின் அபிமானங்களை நிறைவேற்ற வேண்டும். நான் பௌத்தன் அல்லது சிங்களவன் என கூறிக்கொள்வதில் பெருமைப்படுகிறேன். அத்தோடு Srilanka பிரஜை என்பதிலும் பெருமை பாராட்டிக் கொள்கிறேன். Srilanka நாட்டவர் என்ற வகையில் அனைத்து மத கலாசாரங்களை மதிக்கின்றேன். நாட்டு மக்கள் அனைவரும் சம உரிமை, சமாதானத்துடன் வாழ்வதற்கு சந்தர்ப்பம் அளிக்கின்றோம். முஸ்லிம் பள்ளிவாசல்கள் மற்றும் வர்த்தக நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் குறித்து நடவடிக்கை எடுத்து சுமூக நிலையை ஏற்படுத்துமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளோம். எந்த மத மற்றும் இனங்களுக்கு எதிரான வன்முறைகளை மேற்கொள்வோர் குறித்து விசாரணை நடத்தி கைது செய்ய அல்லது நீதிமன்றத்தில் முன்னிறுத்தும்படி கோரியுள்ளோம். இதற்கமைய போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். சிலரை நீதிமன்றத்தில் முன்னிறுத்தியுள்ளனர். எந்த நடவடிக்கையையும் நாங்கள் கைவிடவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நாட்டில் இன மத வேறுபாட்டில் ஏற்பட்ட விபரீதங்கள் எமக்கு நன்கு தெரியும். ஒற்றுமைக்கும் பங்கும் ஏற்பட்டது, நாட்டின் நன்மதிப்புக்கும் பாதிப்பு ஏற்பட்டது. அவ்வாறான இடத்திற்கு செல்ல நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, அவசியமும் கிடையாது. இதற்கு இடமளிக்கவும் மாட்டோம். விசேடமாக போலீசார் மற்றும் அதன் கீழுள்ள நிறுவனங்கள் சட்டம் சமாதானத்தை பாதுகாக்க செயற்படுகின்றன. தேவைப்படும் பட்சத்தில் புதிய சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து நிறைவேற்றப்படும்.